டாக்டர் அர்ச்சுனா மீது பல்வேறு விதமான விமர்சனங்கள் இருந்த போதிலும் அவரது நேற்றைய ஒரே ஒரு தீப்பொறி பறக்கும் பேச்சால் தன் மீதான அத்தனை விமர்சனங்களையும் நூற்று எண்பது டிகிரியால் திருப்பி அடித்திருக்கிறார் என்று சமூக வலைத்தளங்களில் பலர் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் எழுந்து அர்ச்சுனா பேசிய பேச்சுக்கள் முழுக்க முழுக்க ரசிக மன்ற மனநிலையில் விசில் அடிக்கும் ரகத்தில் இருந்தாலும் அவர் அங்கே கோடிட்டு காட்டிய ஒரே ஒரு கேள்வி மிக முக்கியமானது. நீங்கள் தமிழ் பிரதேசங்களில் புத்தர் சிலைகளை வைத்து அத்துமீறல்கள் செய்வது போல உங்களது பிரதேசத்தில் என்னால் ஒரு பிள்ளையார் சிலையை கொண்டு வந்து வைக்க முடியுமா? அப்படி செய்தால் அடித்து கொன்று விடுவீர்கள் என்றார் அர்ச்சுனா. அர்ச்சுனாவை உண்மையில் புரிந்து கொள்வது என்பது ஒரு சிக்கலான விவகாரம். அண்மையில்தான் ஒருவருடைய பிறந்த நாள் கொண்டாட்ட நிகழ்வு ஒன்றுக்கு போயிருந்தார். அங்கு போய் இந்த மாதிரி அதிகமாக இனவாத கருத்துக்களை பேசக்கூடியவர்களோடு ஒன்று சேர்ந்து கேக் வெட்டி அங்கே தமிழ் பாடல்களை பாடிவிட்டார்கள் என்று கொண்டாடியும் மகிழ்ந்திருந்தார். அர்ச்சுனா விவகாரம் இப்படி இருக்க, ஐக்கிய மக்கள் சக்தி அதிகாரத்துக்கு வருவதாயின் இனவாதம் தான் சரி என்ற முடிவுக்கு வந்திருக்கிறது. சஜித் பிரேமதாச பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிக்குமாறும் சிலை அகற்றலானது ஒரு தேசிய பிரச்சனை என்றும் தெரிவித்து போன பிறகு அவரது கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதை ஒத்த வாந்திகளையே கடந்த இரண்டு நாட்களாக எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சஜித்தின் கட்சியின் நளின் பண்டார வடமாகாணத்தில் காணிகளை விடுவிக்கும் போது கவனமாயிருக்குமாறு இலவச ஆலோசனை ஒன்றை பாராளுமன்றத்தில் கூறியிருக்கிறார். நாமல் நுகேகொடையில் இருபத்தோராம் தேதி பேரணியை நடத்துவதால் அவரை சுற்றி சிங்கள கடும்போக்குவாதிகள் கூடியிருப்பதை கண்ட சஜித் இனவாத அவதாரம் எடுத்து விட்டாரா என்று கூட எண்ண தோன்றுகிறது. மக்களை எப்போதும் முட்டாளாக்குவதிலும் இனவாதத்தை தொழில் முறையில் செய்வதிலும் பெயர் பெற்ற ஒரு ஊடகத்தின் சொந்தக்காரர் என்று அழைக்கப்படும் திலித் ஜெயவீரவும் வழக்கம் போல அரசை வீட்டுக்கு அனுப்ப போவதாக சொன்னார். அதாவது மொத்தத்தில் இவர்களுடைய பேச்சுக்களை பார்க்கும்போது இலங்கையில் பௌத்தம் தீவிர அச்சுறுத்தலுக்குள்ளாகி இருப்பது போலவும் அதை காப்பதற்கு யாராவது ஒரு குமாரன் பூமிக்கு அவதரிக்க வேண்டும் போலவும் தான் இருந்தது. இதெல்லாம் இப்படி நடந்து கொண்டிருக்கும் போது இனவாத கருத்துக்களுக்கு பெயர் போன சிரேஷ்ட பிரஜையான ஞானசார தேரர் திருகோணமலையிலிருந்து நேரலையில் வந்து கடந்த பன்னிரண்டு வருடங்களாய் ஆடும் டப்பாங்கூத்து பாட்டை பாடி சென்றிருந்தார். மற்றொரு சிரேஷ்ட இனவாத பிரஜையான அம்பேபிட்டிய சுமண தேரரினுடைய உரை ஒன்றும் இன்று வைரலாகி இருக்கிறது. நாங்கள் ராஜபக்ச அணியைச் சேர்ந்தவர்கள், எங்கள் தோள்களில் அங்கியை வைத்தது ராஜபக்சேக்கள் தான், நாங்கள் ராஜபக்ச குலத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த ராஜபக்ச வரிசையில் நியமிக்கப்பட்டவர்களாக இந்த தேசிய பாரம்பரியத்தை யார் வழி நடத்தினாலும் நாங்கள் பின்பற்றி பாதுகாப்போம். நவம்பர் இருபத்தோராம் திகதி நடைபெறும் எதிர்க்கட்சி பேரணியில் துறவிகள் குழுவுடன் கலந்து கொள்ள இருப்பதாகவும் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தார் அம்பேபிட்டிய சுமண தேரர். ஒரு பக்கம் எதிர்க்கட்சிகள் எல்லாம் பௌத்தம் பௌத்தம் என்று கோஷம் போடுகின்றன.
பௌத்த மதத்தை காக்க நவம்பர் இருபத்தோராம் தேதி நாமல் ராஜபக்சவின் ஆர்ப்பாட்ட பேரணிக்கு வருமாறு நாமலின் ஆதரவு குஞ்சுகளால் சமூக வலைத்தளங்களில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இப்படி இருக்க ஞானசார தேரரும் சுமனவும் களத்தில் இறங்க இருக்க மேலதிக பந்தோபஸ்துக்கு பலாங்கொட கஸப்ப தேரரும் சேர்ந்திருக்கிறார். நாமலுக்கு அவர் தந்தையை போல ஒரு செயலை திட்டமிட்டு செய்ய முடியுமான ஆளுமை இல்லை என்றுதான் புலனாகிறது. கடந்த மூன்று நாட்களாய் நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது நாமல் மொத்தமாய் தன்மேல் சேற்றை அள்ளி பூசிக்கொண்டிருப்பதாகவும் தெரிகிறது. அரசு போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக மாஃபியாவை ஒழிக்க கங்கணம் கட்டிக்கொண்டு இயங்குகிறது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு திணைக்களம் தன் பங்குக்கு அளப்பரிய பங்களிப்புகளை செய்கிறது. இத்தனை நாளாய் புரையோடி போயிருந்த கேடுகெட்ட சிஸ்டத்தை மாற்ற படாத பாடுபடுகிறது. ஆனால் ஒரு சில பாதாள ஊடகங்களும் பாதாள துறவிகளும் தொடர்ச்சியாக நல்லிணக்கத்தின் மீது சக வாழ்வின் மீதும் தீயை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இவர்கள் பௌத்தத்தின் மீது பற்று கொண்டவர்கள் அல்ல, பௌத்தத்தின் பெயரால் நாட்டை சீரழிப்பவர்கள். இவர்கள் இப்படி உசுப்பேற்றும் போது அதற்கு சமனானதும் நிகரானதுமாய் மற்றைய இரு இனங்களிலிருந்தும் விஷமிகள் உற்பத்தியாகுவார்கள். ஒரு அரசு அக்கவுண்டில் இருந்து இஸ்லாமிய அடிப்படைவாதிகளுக்கும் சிங்கள அடிப்படைவாதிகளுக்கும் கடந்த காலத்தில் பணம் வழங்கப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஒரு முறை சொல்லியிருந்தார். ஆகவே இவர்களது நோக்கம் தெளிவானது. கடந்த இரண்டாயிரத்து பதினேழு பதினெட்டுகளில் போல நாட்டை இனவாத இருட்டுக்குள் தள்ளி வெறுப்பையும் வன்மத்தையும் கக்கி ஒரு ஆட்டம் ஒன்றை ஆடி பார்க்க இவர்கள் முயற்சிக்கிறார்கள். அது என்னவோ தெரியவில்லை, ராஜபக்சேக்களிடமிருந்து அதிகாரம் பறிபோகும் போதெல்லாம் பௌத்தத்துக்கும் நாட்டுக்கும் பாதிப்பு வருவது போல ஒரு மாயை ஏற்படுத்தப்படுகிறது. ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் தோற்கடிக்கப்பட்ட போது அதே ஆண்டு பிப்ரவரி மாதம் மஹிந்தவுடன் எழுவோம் என்ற ஒரு பாரிய பேரணியுடன் அவர்கள் தம் இன்னிங்ஸை ஆரம்பித்தார்கள். சிறிசேன அரசு போதைப் பொருள் மாஃபியாவுக்கு எதிராக காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்க தொடங்கிய காலம் அது. நீங்கள் கவனிக்க வேண்டிய இடம் இது. போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுப்பது பற்றியெல்லாம் சிறிசேனா அப்போது பேசிக் கொண்டிருந்தார். சில பிக்குகள் தேசியம் மதம் என்றவாறு கூட்டம் போட தொடங்கினார்கள். நாட்டின் பல இடங்களில் புத்தர் சிலைகள் உடைக்கப்பட்டன. இதே போல பள்ளிவாசல்களும் தாக்குதல்களுக்குள்ளாகின. சமூக ஊடகங்களில் முஸ்லிம் அடிப்படைவாதிகளும் சிங்கள அடிப்படைவாதிகளும் வன்மத்தை கக்கினார்கள். கண்டி திகன எரிந்தது. கடைசியில் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்தது. இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவிகள் பலியானார்கள். நாட்டை மீட்கவும் பாதுகாக்கவும் என்னை விட்டால் வேறு யாரும் இல்லை என்றவாறு கோட்டாபய ராஜபக்ச தேர்தலில் குதித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பது நவம்பர் மாதம் மீண்டும் ராஜபக்ச யுகம் உருவானது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் மக்கள் புரட்சியால் அது வீழ்ந்தது. மூன்று வருடங்களுக்கு முன்பு பசியும் பட்டினியும் தான் எரியும் பிரச்சனையாக இருந்தன.
கொஞ்சம் பருப்பு கறியும் தேங்காய் சம்பலும் சாப்பிட்டு ஏப்பம் விடக்கூடிய காலம் வரும்போது பழையபடி இனவாத பூரான்கள் ஊர்ந்து வரும் என்று அப்போது கூறப்பட்ட விடயங்கள் மீண்டும் நிஜமாகி இருக்கின்றன. ஆனால் ஒன்று, மக்கள் அன்று இருந்தது போல அல்லாமல் மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்போது நவம்பர் இருபத்தி ஒன்று என்ற நாமலின் பிரச்சாரத்திற்கான இலவச இணைப்பிதழ்தான் திருகோணமலை சிலை என்று பெரும்பாலானோர் மிக தெளிவாக இருக்கிறார்கள். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்ற நம் சிறுவர் கால பழமொழி போல நாமலினுடைய ஆஸ்தான கூட்டணி டமாரம் அடித்து வந்த போதே இது ஒரு வடிகட்டிய அஜெண்டா என்று நிரூபணமாகிவிட்டது. இதேவேளை நேற்று மாலை வேளையில் பாராளுமன்றத்துக்கு வந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உரையாற்றினார். எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்ற வேண்டாம் என்றும், அந்த இடத்தில் விகாரை இருக்கவில்லை என்றும், அது முன்பு ஒரு காலத்தில் தான் செயற்பட்டது என்றும், தற்போது ஒரு உணவகம்தான் இருக்கிறது என்றும் சொன்னார் ஜனாதிபதி. உண்மையில் இப்படி ஒரு உரையை எந்த ஜனாதிபதியும் செய்ய மாட்டார்கள். மிக உணர்வு பூர்வமான இந்த தருணத்தில் ஜனாதிபதி உண்மையை பட்டவர்த்தனமாய் கூறியிருந்தார். திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் முழுமையான அறிக்கை கோரியுள்ளதாக குறிப்பிட்டார் ஜனாதிபதி. இரண்டாயிரத்தி பதினான்கு காலப்பகுதியில் ஒரு பழைய அனுமதி பத்திரம் இருந்தது என்றும், இது ஒரு விகாரை என குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதன் பிறகு இது ஒரு விகாரையாக அண்மை காலத்தில் பயன்படுத்தப்படவில்லை என்று சொன்னார் ஜனாதிபதி. அது ஒரு உணவகமாகவே பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே இந்த காலத்திலும் அறநெறி பாடசாலை உணவகம் இருக்கும் இடத்தில் இயங்கவில்லை என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது. அதுபோல சில செய்தி தளங்களில் நேற்றைய தினம் செய்திகளை பார்த்தவர்களுக்கு தெரியும் இந்த உணவகம் எந்த கட்சிக்காரருடையது என்று சொல்லி. ஜனாதிபதி தன்னுடைய உரையில் அந்த உணவகத்தினுடைய கட்டுமானங்கள் குறித்து ஒரு பிரச்சனை எழுந்தது. அதில் சட்டவிரோத கட்டுமானங்கள் இருப்பதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் அந்த கட்டுமானங்களை அகற்றுமாறு உத்தரவு ஒன்றை பிறப்பித்ததாக சொல்லுகிறார். அந்த உத்தரவுக்கு எதிராக மேன்முறையீடு ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டிருந்ததாம். அதன் பின்னர் நகர அபிவிருத்தி அதிகார சபையுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலின் போது தேரர் ஒரு வாரகால அவகாசம் தருமாறு கேட்டிருக்கிறார். அந்த கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கால அவகாசம் பதினான்காம் திகதியுடன் முடிவடைகிறது. இந்த சம்பவம் பதினாறாம் திகதி நடக்கிறது. எனவே இது ஒரு மதஸ்தலத்தை நிறுவுவது போல அல்ல, வேறு ஒரு கதையும் இதற்குள்ளே இருப்பது தெளிவாகிறது. மக்கள் அங்கு ஒரு விகாரை இருக்கிறது என்று நினைக்கலாம், இல்லை, அங்கே எவ்வித மத வழிபாடுகளும் இடம்பெறவில்லை. அதுதான் உண்மை. சம்பவம் நடந்த பிறகு மாவட்ட செயலகத்தில் ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றது. அந்த கலந்துரையாடலில் அங்கீகரிக்கப்பட்ட நில அளவையாளர்களை கொண்டு நிலத்தை பிரித்து முறையாக அளவீடு செய்து கடற்கரை பாதுகாப்பு திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதி எது, விகாரைக்கு சொந்தமான பகுதி எது என்பதை குறித்து கொடுக்க ஒரு இணக்கப்பாடு நேற்று எட்டப்பட்டிருக்கிறது. தற்போது நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவுப்படி புதிய கட்டுமானங்கள் எதனையும் அனுமதிக்க முடியாது, இருக்கும் கட்டுமானங்களையும் அகற்ற முடியாது. இந்த பிரச்சனை முடிந்துவிட்டது. இனவாத குழுக்கள் எல்லா இடங்களிலும் தீ வைத்துக் கொண்டே செல்கின்றன. நாம் மிகவும் உறுதியாக இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம், இந்த நாட்டின் பொதுமக்களும் இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டார்கள் என்று சொல்லி உறுதியான ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. இது முழுக்க முழுக்க வெளியாட்கள் போய் வைத்த இனவாத தீ என்று தெரிகிறது. விகாரை நிர்வாகத்திற்கும் ஆளும் கட்சி பிரமுகர்களுக்கும் இடையே சுமூகமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருப்பதாகவும் எந்த ஒரு இனத்தையும் தொந்தரவுக்குள்ளாக்காமல் சுமூகமான தீர்வு விரைவில் கிட்டும் என்றும் சொல்லப்படுகிறது. இதேவேளை நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்த உணவகம் தொடர்பாய் நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று வர இருக்கக்கூடிய நிலையில் பாதுகாப்பு தரப்புகள் குறித்த திகதியில் விஷமிகள் பழையபடி அட்டகாசம் செய்து இன குரோதத்தை கக்க விடாமல் சட்டத்தையும் ஒழுங்கையும் நிறைவேற்றுவது அவசியம். சாமானியர்களோ அரசோ போலீஸ் தரப்போ யாருமே எதிர்பாராத கோணத்தில் தான் அத்தனை அசம்பாவிதங்களும் ஏற்படுகின்றன. இனவாத கரையான்களினுடைய நிகழ்ச்சி நிரல்களை கண்டறிவதில் இனியும் எல்போர்டாக அரசால் இருக்கவே முடியாது. அடுத்த தடவை இப்படி ஒரு அருவருப்பான இனவாத கோர முகங்கள் கிளர்ந்து எழாமல் ஆவண செய்வது அரசினுடைய தலையாய கடமை, பொறுப்பு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.